السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا ومنيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد قرنت البركة بذاته محياه وتعبرت العوالم بطيب ذكره ورضاه وعلى آله وأصحابه وبارك وسلم. وقال تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس. صدق الله العظيم. அல்லாஹ் நம்மை எல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் மிக சிறந்த தினத்திலே ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே வல்ல ரஹ்மான் நம்மை அவனை பற்றி பேசுவதற்காக, கேட்பதற்காக, மேலும் அவனை வணங்குவதற்காக வாய்ப்பளித்தான் அந்த அல்லாஹ்வுடைய எல்லா புகழும். பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் ஒன்றை மனதில் அழுத்தமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உள்ளத்திலே தடுமாற்ற குழப்பங்கள் என்பது ஏற்பட்டு ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, ஒரு ஒரு குழப்பம், இது சரியா தவறா, இது கூடுமா கூடாதா, நான் இப்போது செய்த ஒழு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா. இதற்கு அரபியிலே வஸ்வசா என்று சொல்வார். வஸ்வசா, மனக்குழப்பம். அனைத்து விஷயங்களை எடுத்தாலும் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு வகையான குழப்பம் இருந்து கொண்டே இருக்கிறது. குர்ஆன் சொல்லக்கூடிய குழப்பங்களில் மிகப்பெரிய குழப்பங்கள் மூன்றே மூன்று. மூன்று குழப்பங்கள் மிகப்பெரிய குழப்பம் என்று அந்த குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அல்லாஹ் அதை நமக்கு சொல்லி காட்டுகிறான். குல் அஊது பிரப்பின் நாஸ், நான் அல்லாஹ்விடத்திலே மக்களுடைய ரப்பாகிய அந்த அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னார். ரப்பு, அல்லாஹ்வை ரப்பு என்று பயன்படுத்துகிறார். இரண்டாவது சொல்கிறார்கள் வ மலிக்கின் நாஸ், மக்களுக்கு மாலிக்காக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறார்கள். இரண்டாவது மலிக்கின் நாஸ். மூன்றாவது குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், மக்களுக்கு இலாஹாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வை கொண்டு, அந்த இலாஹை கொண்டு நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்கிறார். பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த மூன்று விஷயத்தில் தான் நமக்கு நாம் குழப்பி போய் இருக்கிறோம். அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று வாழ்வதிலே நாம் குழப்பமடைகிறோம். அல்லாஹ்வை மாலிக்காக ஏற்று வாழ்வதிலே நாம் குழப்பமடைகிறோம். அல்லாஹ்வை நாம் இலாஹாக ஏற்று வாழ்வதிலே நாம் குழப்பமடைகிறோம். அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று வாழ்ந்தால், அல்லாஹ்வை மாலிக்காக ஏற்று வாழ்ந்தால், அல்லாஹ்வை இலாஹாக ஏற்று வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதே மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும். அல்லாஹ்வை ரப்பாக ஏற்காததின் காரணத்தினால், அல்லாஹ்வை மாலிக்காக ஏற்காததின் காரணத்தினால், அல்லாஹ்வை இலாஹாக ஏற்காததின் காரணத்தினால் இன்றைக்கு நாம் கஷ்டப்படுகிறோம், துயரப்படுகிறோம். இது யாரும் விளங்குவது கிடையாது. ஆனால் சுருக்கமாக சொல்லிவிடுகிறோம், அல்லாஹ் ரப்பு, அல்லாஹ் என்னுடைய இறைவன், அல்லாஹ் என்னை படைத்தான் என்று சொல்லுகிறோம், பேசுகிறோம். ரப்பு என்றால் என்ன, மாலிக் என்றால் என்ன, இலாஹ் என்றால் என்ன, இன்றைக்கு வரைக்கும் நாம் தெரியாதவர்களாக தான் இருக்கிறோம். ரப் என்றால் என்ன கேட்டால் நாம் என்ன சொல்வோம்? படைத்து பரிபாலிப்பவன் என்று சொல்லி முடித்துவிடுவோம். மாலிக் என்றால் என்ன? அனைத்திற்கும் அரசன் என்று சொல்வோம். இலாஹ் என்றால் என்ன? வணக்கத்திற்கு தகுதியானவன், தேவையை பூர்த்தி செய்பவன் என்று சொல்லி முடித்து விடுவோம். ஆனால் அந்த ரப்பாகிய அந்த அல்லாஹ்வை நம்மை வளர்த்து பரிபாலிப்பவன் என்று சொல்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில் அதை பார்க்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரிபாலிப்பது தெரிகிறதா? நம்மை அல்லாஹ் வார்த்தெடுப்பது தெரிகிறதா? இல்லை, தெரிவதில்லை. இன்றைக்கு காலையிலிருந்து நம்மை அல்லாஹ் தூக்கத்தில் இருந்த நம்மை எழுப்பினான். ஆனால் அதனுடைய உணர்ச்சி நமக்கு தெரிவதில்லை. அல்லாஹ் தான் எழுப்பி, அல்லாஹ் தான் என்னை தொழுக வைத்தான், அல்லாஹ் தான் என்னை ஃபஜ்ர் தொழுக வைத்தான், சுன்னத்து தொழுக வைத்தான், அல்லாஹ் தான் எனக்கு உணவை ஊட்டினான், அல்லாஹ் தான் எனக்கு தண்ணீரை ஊட்டினான் என்ற சிந்தனை வருவதில்லை.
வந்ததா? மனதிலே கைத்தட்டு சொல்லுங்கள், யாருக்காவது வந்ததா? ஆனால் சொன்னால் கேட்டால் சொல்லுவோம், அல்லாஹ் தான் பரிபாலிப்பவன், அல்லாஹ் தான் வளர்த்து பரிபாலிப்பவன். அல்லாஹ் காலையில் நம்மை எழுப்பினான். தூக்கம் இருக்கிறதே, அது மௌத்துடைய சகோதரன் என்று சொல்வார்கள். அகுல் மௌத், தூக்கம் என்பது சிறிய மௌத் என்பது சிறிய மௌத். அந்த தூக்கத்திலிருந்து ரப்பு தஆலா நம்மை எழுப்பினார். ஆனால் நம்மால் எந்திரிக்க முடியாது. அந்த தூக்கத்திலே அல்லாஹ் நிரந்தரமாகி விட்டால் என்ன செய்வது? அதற்குத்தான் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானி பஅதமா அமாத்தனி, என்னை மௌத்தாக்கிய பிறகு எனக்கு ஹயாத்தை கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று அல்லாஹ்விடத்திலே சுக்ரு செய்தார்கள், நன்றி செலுத்தினார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அதையெல்லாம் உணர்வது கிடையாது. ரப்பு தஆலா நம்மை எப்படி வளர்த்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார். ரப்புக்கு அழகாக ஒரு தஅரீஃப் செய்வார்கள். தஃப்சீர் பைலாவி போன்ற கிதாபுகளிலே எழுதுவார்கள், தப்லீகு ஷைஇ ஷைஅன் ஃபஷைஆ, தப்லீகு ஷைஇ ஷைஅன் ஃபஷைஆ. அதற்கு தான் ரப்பு. ரப் என்று சொன்னால் வெறுமனே படைத்து பரிபாலிப்பவன் என்பது கிடையாது. அதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள், ஷையன் ஃபஷையா, சிறிது சிறிதாக பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய ஒருவனுக்கு பெயர் தான் ரப்பு. ஒரு காலத்தில் நாம் இல்லாமல் இருந்தோம். நான் என்றால் யார் என்று தெரியாது, நீங்கள் என்றால் யார் என்று தெரியாது, அட்ரஸ் இல்லாமல் விலாசம் இல்லாமல் காணப்பட்டோம். ஆனால் அந்த ரப்பு ரப்பு தஆலா நம்மை இல்லாமல் இருந்து நம்மை கொண்டு வந்து நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையிலிருந்து வாலிபனாக்கி, சிறுவனாக்கி, சிறுவன் சிறுவனிலிருந்து வாலிபனாக்கி, வாலிபனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிறிய விதை செடியாகி கொடியாகி மரமாகுவதை போன்று நம்மை சிறிது சிறிதாக வளர்த்திருக்கிறான் பாருங்கள். அதற்கு பேர் ரப்பு. அதற்கு மாத்திரமல்ல ரப்பு, ரப்பு என்பது நம்மை காலையில் எழுப்பி எழுப்பியது மட்டும் இல்லாமல் நமக்குண்டான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய தேவைகளை நம்முடனே இருந்து பூர்த்தி செய்கிறான் பாருங்கள். அவனுக்கு பேர் ரப்பு. அந்த ரப்பு நம்முடன் இருப்பதை நாம் உணர்கிறோமா? உணரக்கூடிய தௌஃபீக்கை தர வேண்டும் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத். அதை அந்த அந்த துஆவை நாம் கேட்க வேண்டும். அதை உணரக்கூடியவர்கள் தான் உண்மை முஃமின்கள், உண்மை முஸ்லிம்கள். அல்லாஹ்வை உணர்ந்து வாழ வேண்டும். அல்லாஹ் நம்மை வளர்த்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் எனக்கு ரப்பாக இருக்கிறானே என்று உணர்ந்து உணர்ந்து வாழக்கூடியவர்களுக்கு பெயர் தான் உண்மை முஃமின்கள். சூஃபியாக்கள் சொல்வார்கள், கபரிலே வைத்த பிறகு முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பாங்க இல்லையா? என்ன கேள்வி கேட்பாங்க? முதல் கேள்வி என்ன? மன் ரப்புக கேட்டா நாம உடனே கண்மூடிக்கொண்டு சொல்லிவிடுவோம் ரப்பி அல்லாஹ். ஆனால் கபரிலே நமக்கு பதில் வர வேண்டும் என்று சொன்னால் நம்மை கபரிலே வைத்த பிறகு பதில் வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை ரப்பாக வைத்து வாழ்ந்தால் மட்டுமே ரப்பி அல்லாஹ் என்ற பதில் வரும் என்று நமக்கு சூஃபியாக்கள் ஞாபகப்படுத்துகிறார். அல்லாஹ்வை ரப்பாக வைத்து வாழ வேண்டும். வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை, மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லாஹ் தந்து தருவதற்கு தயாராக கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் ரப்பாக நம்முடைய பெற்றோர்களை ஆக்குகிறோம், நம்முடைய குழந்தைகளை ஆக்குகிறோம். எப்படி தெரியுமா? என்னுடைய தேவையை, என்னுடைய இந்த தேவையை இன்னார் பூர்த்தி செய்தார், எனக்கு இந்த தேவையை இன்னார் செய்ததால் தான் எனக்கு இவ்வளவு சுலபமாக கிடைத்தது, எனக்கு இவர் எனக்கு சகூலத்தாக்கி லேசாக்கி தந்ததால் தான் எனக்கு இந்த தேவை லேசானது என்று ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரையும் பக்கம் நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நான் படித்ததால் தான் இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் வியாபாரத்தில் இருப்பதின் காரணத்தினால் தான் இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் கடைகளை வைத்திருப்பதின் காரணத்தினால் தான் இந்த அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன், வீடு கட்டினேன் என்று அந்த கடைகளை நம்முடைய ரப்பாக வைத்து வாழ்கிறோம். நம்முடைய பொருளாதாரங்களை ரப்பாக வைத்து வாழ்கிறோம். அந்த பொருளாதாரங்கள் இருக்கிறதே, கடைகள் இருக்கிறதே, இன்றைக்கு இருக்கும் நாளைக்கு போய்விடும், இன்றைக்கு இருக்கும் நாளைக்கு போய்விடும். அது ரப்பாக இருப்பதற்கு நிரந்தர ரப்பாக இருக்கவே முடியாது. ஒட்டுமொத்த உலகமும் சரி, நிரந்தர ரப்பாக நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கவே முடியாது. அல்லாஹ் தான் நம்முடன் இருந்து நம்முடைய தேவையை சதா பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறார். இப்படி ரப்பாக வைத்து வாழக்கூடிய வாழ்வுக்கு வாழ்வு இருக்குதல்லவா, இதை ஏற்க மறுக்கிறது நம்முடைய மனம். அதை வைத்துத்தான் அல்லாஹ்விடத்தில் அந்த ரப்பை வைத்துத்தான் பாதுகாப்பு தேடுகிறார். அல்லாஹ் உத்தரவிடுகிறான், குல் நபியே சொல்லுங்கள், அஊது பிரப்பின் நாஸ், மக்களுடைய ரப்பாகிய அந்த அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப் என்றால் என்ன? இதுதான் ரப். நம்முடன் இருந்து நம்மை பார்க்க வைக்கிறான், நம்முடன் இருந்து நம்மை கேட்க வைக்கிறான், என்னுடன் இருந்து என்னை பேச வைக்கிறான். இப்போது நாம் அதை உணர்கிறோமா? அல்லாஹ் என்னோட இருக்கிறான் அப்படி ஒரு சிந்தனை வருது. அல்லாஹ் என்னுடன் இருக்கிறானா, அவ்வளவு பெரிய ரப்புல் ஆலமீன் என்னுடன் இருக்கிறானா என்ற சிந்தனை சிந்தனை இருப்பதின் காரணத்தினால் நம்மால் அந்த ரப்புடைய நெருக்கத்தை நம்மால் உணர முடிவதில்லை. அந்த ரப்பு தான் இருந்து நம்முடன் நம்மை கேட்க வைக்கிறான், பேச வைக்கிறான். இன்னஹு இன்னா ஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா, நாம் தான் அந்த அவர்களை சமியாகவும் கேட்கக்கூடியவர்களாகவும் பசீராக பார்க்கக்கூடியவர்களாக நாம் ஆக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடன் இருந்து சிறு தேவைகளாக இருக்கட்டும், பெரிய தேவைகளாக இருக்கட்டும், அனைத்து தேவைகளையும் அந்த ரப்பு தஆலா நம்மை நம்முடன் இருந்து பூர்த்தி செய்கிறார். ஒரு சிறிய தேவை, ஏதாவது ஒரு தேவை ஒரு நபர் பூர்த்தி செஞ்சு அவரை மறந்துடுவாங்க.
ஒரு சின்ன நபர் இருக்கிறார், ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு அவர் ஏதாவது நமக்கு தேவையை பூர்த்தி செஞ்சு தந்துடுறார். ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒரு டீயை வாங்கி தருகிறார், அல்லது தண்ணீரை தருகிறார், அல்லது எழுதுவதற்கு பேனாவை தருகிறார். அவரை பார்த்து எங்கு சென்றாலும் ஆயிரம் நன்றிகளை போடுகிறோம். ஆனால் நம்முடன் இருந்து நம்மை பார்க்க வைக்கிறானே, நம்மை கேட்க வைக்கிறானே, எப்படிப்பட்ட பார்க்கும் திறன் தெரியுமா? எங்கு சென்றாலும் கிடைக்காது இந்த பார்வை, எங்கு சென்றாலும் கிடைக்காது. எத்தனை ஆபரேஷன் செய்தாலும் இந்த பார்வை கிடைக்காது, எத்தனை ஆபரேஷன் செய்தாலும் இந்த காது கிடைக்காது. ஆனால் ரப்பு தஆலா நாம் கேட்காமலேயே நம்முடன் இருந்து நமக்கு பார்வையை தந்து கொண்டிருக்கிறார், நமக்கு கேட்கும் திறனை தந்து கொண்டிருக்கிறார், பேச்சாற்றலை தந்து கொண்டிருக்கிறார், நமக்கு உடலிலே ஆற்றலை வல்லமையை தந்து கொண்டே இருக்கிறான், இல்மை அறிவு ஞானங்களை தந்து கொண்டே இருக்கிறான். அவனின் பக்கம் நம்முடைய தவஜ்ஜு செல்வதே கிடையாது. ரப்பு எங்க இருக்கிறான்? யாராவது ஒரு ஐம்பதாயிரம் தந்துட்டா தேடி போறோமா இல்லையா? யாருப்பா எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு யாரு போட்டது? என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு திடீரென்று எங்கிருந்து வந்தது ஐம்பதாயிரம்? யார் அவர்? தேடி செல்கிறோம். நமக்கு விலை மதிக்க முடியாத அனைத்து விஷயங்களையும் சர்சே பார்த்த தலையிலிருந்து கால் வரைக்கும் அலங்கரித்து வைத்தானே அந்த ரப்பு எங்கே இருக்கிறார்? யாருக்கு தெரியும்? தெரியாத அந்த ரப்பையா சுஜூது செய்கிறோம்? தெரியாத அந்த ரப்புக்கா தொழுகை தொழுகிறோம்? யாருக்கு தொழுகிறோம்? இதைத்தான் சொன்னார்கள், அந்த ரப்பை அறிந்து தொழுகுங்கள். ரப்பு எங்கே இருக்கிறார் என்று அறிந்து தொழுகுங்கள், தொழுகையிலே இன்பம் வரும் என்று சொன்னார்கள். நமக்கு தொழுகையிலே இன்பம் இல்லை. ஏன் தெரியுமா? வெறுமனை தரத்தான் தெரிகிறது, வெறுமனை முசல்லா தெரிகிறது, வெறுமனை இமாம் தெரிகிறார், வெறுமனை வாக்கியம் தெரிகிறார். அல்லாஹ் தெரிந்தான் என்று சொன்னார், நம்மை படைத்த அந்த ரப்பு தெரிந்தான் என்று சொன்னார். நாம் தொழுகைக்கு விரைந்து வருவோம். இன்றைக்கு தொழுகையிலே ஒரு இன்பம் இல்லை, ஒரு ருசி இல்லை, ஒரு பிரியம் இல்லை. ஏன் தெரியுமா? யாருக்கு தொழுகிறோமோ அவனுக்கு நமக்கு தெரியல, எங்க இருக்கிறான் தெரியல. அப்ப ரப்பு வெளியில வேற தெரிவானா? அப்படிலாம் கிடையாது. அந்த ரப்பை இந்த உலகத்துல இந்த கண்ணால பார்க்க முடியாது. அதனால்தான் நாம் அகக்கண்ணால் அவனை தரிசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவன் இருக்கிறான் சொல்கிறான், அவன் சொல்கிறான், ரப்பு தஆலா சொல்கிறான், ஹுவல்லாஹ், அவன் தான் லாஹிராக இருக்கிறான். பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட தொழுகையை இப்படிப்பட்ட இப்படி இந்த இது போன்று அறிந்து அல்லாஹ்வை அறிந்து அவனிடம் தொழு தொழுக ஆரம்பித்தோம் என்று சொன்னார். உதாரணமாக நாம் யார்கிட்ட பேசுறோம்னு தெரிந்து பேசினா ஒரு இன்பம் வரும். எதிரில் யார் இருக்கிறார்? ஒரு பெரிய ஆள் இருக்கிறார், தெரிஞ்சிருச்சு, அவரை பத்தி தெரிஞ்சிருச்சு, நமக்கு இன்பம் வரும். பேசும்போது அந்த பேச்சிலே ஒரு ருசி தெரியும். நாம் இவ்வளவு பெரிய நபரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தொழுகையிலே நமக்கு இன்பம் இல்லை, ஏனோ தானோ என்று தொழுகிறோம். தொழுகவில்லை என்று சொன்னால் இன்னார் இப்படி சொல்வார், அவர் அப்படி என்னை சொல்வார் என்று தொழுகிறோம். ஆனால் அந்த ரப்பை அறிந்து எந்த ரப்புக்கு தொழுகிறோமோ அந்த ரப்பு என்ன செய்கிறான், எங்கே இருக்கிறான் என்று அறிந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினோம் என்று சொன்னால் அந்த தொழுகை இன்பமான தொழுகையாக இருக்கும். அதைத்தான் சொன்னார்கள் சூஃபியாக்கள். இது போன்று அறிந்து தொழுவது என்பது, இது இது போன்று அறிந்து அல்லாஹ்வை அறிந்து இரண்டு ரகாத், எத்தனை ரகாத்? இரண்டு ரகாத் தொழுவது என்பது அறியாமல் ஆயிரம் ரகாத் தொழுவதை விட சிறந்தது என்று சொன்னார். இரண்டு ரகாத் ரப்ப அறிந்து தொழு. ரப்பு எங்க இருக்கிறான், என்ன செய்யறான் அந்த ரப்பு? கண்ணு கொடுத்த ரப்பு எங்கே? காதை கொடுத்தான் இந்த ரப்பு எங்கே? பேச்சை கொடுத்தான் இந்த ரப்பு எங்கே? இது போன்று அறிந்து தொழுதோம் என்று சொன்னார், அந்த ரப்பை விளங்கி தொழுதோம் என்று சொன்னார், இந்த தொழுகையிலே நமக்கு இன்பம் இருக்கும். வெறும் தொழுகை மட்டும் இல்லை, எந்த இபாதத்துகள் வணக்கங்களாக இருந்தாலும் அந்த ரப்பை அறிந்து செய்ய வேண்டும். இதற்குத்தான் சொன்னார்கள், அவ்வளவு இல்மி மஅரிஃபத்துல்லாஹ். முதல் முதல்ல ஒரு புள்ள கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அறிவது என்று சொன்னார். நாம் ஏதோ நினைத்துக் கொண்டிருக்கிறோம், முதல்ல நாம் இதை அறியணும் அதை அறியணும், முதல்ல அல்லாஹ்வை அறியும். இன்றைக்கு யார் அல்லாஹ்வை அறிவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்? எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, சொல்வது சொல்வதன் நோக்கம் வஸ்வசா என்பது மனக்குழப்பம் என்பது மூன்று விஷயங்களிலே வருகிறது. மூ-, முதலாவது ரப்பு, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்பதற்கு நம்முடைய மனம் தடுமாறுகிறது. அல்லாஹ்வை ரப்பாக ஏற்பதற்கு மனம் தடுமாறுகிறது. அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அனைத்து வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நிமிடமும் சுக்கூனான மன அமைதியான வாழ்க்கையாக அமையும். நான் ஒரு சிறிய விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வை ரப்பாக வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை அல்லாஹ் தான் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்பவன், அல்லாஹ் தான் என்னை சிறுபிராயத்திலிருந்து இப்படி இந்த நிலை வரைக்கும் கொண்டு வந்தவன் அல்லாஹ் தான். உணவு சாப்பிட்டதால் தான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்து நிற்கிறேன், என்னுடைய தாய்மார்கள் எனக்கு உணவு கொடுத்ததால் தான் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன் என்று நினைக்காமல் இப்போது வரைக்கும் என்னுடைய ரப்பு தான் என்னை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறான். இதே சிந்தனையில் இருந்தோம்னு சொன்னா இதற்கு பிறகும் அல்லாஹ் நம்மை ரப்பாக இருப்பதற்கு நமக்கு துணை நிற்பான். இன்றைக்கு நம்ம கஷ்டப்படுறோம், வியாபாரங்களில் பரக்கத்தில்லை என்ற ஒரு கஷ்டம் வருகிறது, வீட்டிலே பரக்கத்தில்லை என்ற கஷ்டம் வருகிறது. அந்த ரப்பை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த ரப்பு எங்கே இருக்கிறான், அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? என்னை இல்லாமல் இருந்து கொண்டு வந்த அந்த ரப்புக்கு இப்போது தேவையை பூர்த்தி செய்ய முடியாதா? இப்போது கஷ்டப்படுகிற என்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாதா? இதற்குத்தான் சொன்னார்கள், ஷஹமீர் நக்கர் பிக்ரு கூக்கி வந்தா. ஷஹமீர் உணவை பத்தி ஏன் கவலைப்படுறார்? ஷஹமீர்ங்கிறவங்க ஒரு பெரிய இறைநேசர். அவங்களுக்கு உணவு உணவுல பற்றாக்குறை வந்துச்சு, உணவுல பற்றாக்குறை வந்துச்சு. அப்போது அவர்கள் தன்னை பார்த்து சொல்கிறார், உணவை பத்தி கவலைப்படாத, ரஸ்ஸாக் தேரா காதியோ கையூம் है அல்லாஹ். உனக்கு உணவளிப்பவன் யார் தெரியுமா? அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன் உன்னுடைய ரப்பு. அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன். சக்தி உள்ளவன் மாத்திரமல்ல, கையூம், எப்போதும் இருக்கக்கூடியவன். சீராக ஜீரே மூகுக்கோ, வாயை கிழித்தவனுக்கு, வாயை கிழித்தவனுக்கு உணவு தர தெரியாதா என்ன? வாயை கிழித்து துவாரமிட்டவனுக்கு உணவு தர தெரியாதா என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வை தவிர யாருக்கும் ஹவுல குவத்து சொந்தமில்லை என்று சொன்னார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, பேச்சு நீளமாக இருந்தாலும் விஷயம் ஒன்றுதான். அந்த அல்லாஹ்வை ரப்பாக வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னார், அல்லாஹ்வை மாலிக்காக வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னார், அல்லாஹ்வை இலாஹாக வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் இருக்காது, நஷ்டம் இருக்காது. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது கஷ்டமாக தெரியாது. எப்படி நம்முடைய நபிநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு துன்பங்கள் பட்டும் அவர்களுக்கு துன்பமாக தெரியவில்லை, அவ்வளவு கஷ்டங்கள் பட்டும் கஷ்டம் கஷ்டமாக தெரியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ரப்புடன் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். அல்லாஹ்வை ரப்பாக வைத்து வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வை மாலிக்காக வைத்து வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வை இலாஹாக வைத்து வாழ்ந்தார்கள். எனவே கஷ்டம் கஷ்டமாக தெரியல, நஷ்டம் நஷ்டமாக தெரியவில்லை. அதே போன்ற நிலைமையை வல்ல அல்லாஹ் நமக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த ஜும்மாவுடைய தினத்திலே வல்ல அல்லாஹ் நம்மை அல்லாஹ்வை இலாஹாக ஆக்கி, அல்லாஹ்வை ரப்பாக ஆக்கி, அல்லாஹ்வை மாலிக்காக ஆக்கி வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுன்னத்துகள்.